ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீரமாறன் சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ப்ரொமோ எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, ராகவ் வந்து பேங்க்ல இருந்து பணம் எடுத்திருக்காங்க போல இருக்கு. இந்த பக்கம் நம்ம ராகவ், மாறன், வீரா எல்லாரும் வழமை போல ஆஃபீஸில் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து ஒருத்தங்க பணம் 10 லட்சம் ரூபாய் எடுத்துட்டு வராங்க. வந்து மேடம் இந்த பணத்தை வந்து பேங்க்ல வந்து டெபாசிட் பண்ணணும், இதை போட்டு விடுறீங்களா அப்படின்னதும் உடனே வீராவும் ஆமா இந்த பணத்தை யாரு கொடுத்தாங்க தெரியல மேடம், இதை நீங்க போட்டு விடுங்களா அப்படின்னதும் சரின்னு சொல்லிட்டு வீரா வந்து பணத்தை வாங்கிக்கிறாங்க. இது எல்லாத்தையுமே ராகவ் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. ஐயோ பணம் வந்து வீரா கைக்கு போனா பிரச்சனை ஆயிடுமே, நாமளே வாங்கி எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீரா நான் வெளியில தான் போறேன், எங்க பணத்தை கொடு, நானே பேங்க்ல போட்டுடுறேன் அப்படின்னுட்டு பணத்தை வந்து பிடுங்கிடுறாங்க ராகவ். இதை பார்த்து நம்ம வீராவுக்கு சந்தேகம் வருது. என்ன இவரு கொஞ்ச நாளா பதட்டமாவும் இருக்காரு, இவரை பார்த்தா ஒரு மார்க்கமா நடக்கிற மாதிரி இருக்கே, இவரை ஃபாலோ பண்ணணும்னா என்ன தப்பு பண்றாங்கன்னு புரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீரா என்ன பண்றாங்கன்னா ராகவ் வந்து ஃபாலோ பண்ணிட்டு போறாங்க ஆட்டோல ஏறி. இந்த பக்கம் ராகவ் வந்து கார் எடுத்துட்டு நேரா அந்த சாட்சியை வந்து மீட் பண்றதுக்கு போறாங்க. அந்த சாட்சியை ஒரு இடத்துல வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து ராகவ் வந்துடுறாங்க. யோ இங்க பாரு, நீ கேட்ட 10 லட்சம் ரூபா பணத்தோட வந்திருக்க, ஒழுங்கு மரியாதையா இந்த பணத்தை எடுத்துட்டு என் வழியிலேயே குறுக்க வந்துடாத சொல்லிட்டேன் அப்படின்னு போது, சார் நான் கேட்ட மாதிரி நீங்க பணத்தை கொடுத்துட்டீங்க, அதே மாதிரி நான் கொடுத்த வாக்குப்படி கண்டிப்பா இனி உங்க பிரச்சனையில நான் தலையிடவே மாட்டேன் சார், கவலைப்படாதீங்க, முதல்ல பணத்தை கொடுங்க, இங்க பாருங்க ஏமாத்தல எல்லாம் ஒரிஜினல் நோட் தானே அப்படின்னதும், யோ ஏமாத்துற புத்தி எனக்கு கிடையாது, ஒழுங்கா எண்ணி பாரு அப்படின்னதும் அந்த ஆளும் பணத்தை பாக்குறாங்க. பணத்தை கொடுக்குற வரைக்கும் நம்ம வீரா வந்து மறைஞ்சு நின்று பார்த்துட்டுறாங்க. என்ன மாமா இவர் கூட பேசிட்டு இருக்காரு, ஏதோ தப்பா இருக்கே அப்படின்னு சொல்லி வீரா அந்த இடத்துல புரிஞ்சுக்கிறாங்க. சோ செம உச்சக்கட்ட கோவத்துல நின்றுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் ராகவ் வந்து அதான் பணத்தை கொடுத்துட்டல, இனி என்ன பாக்குற வேலை வச்சுக்காத, புரியுதா அப்படின்னது. சரிங்க சார், இனி நான் உங்க வழி பக்கமே வரமாட்டேன் சரியா அப்படின்னுட்டு அந்த சாட்சி வந்து பணம் எல்லாம் எடுத்துட்டு நேரா அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறமா வீரா வந்து ராகவ் முன்னாடி நிக்கிறாங்க. வீராவை பார்த்து ராகவ் செம அதிர்ச்சி ஆறாங்க. வீரா நீ எப்படி வந்த? நான் வந்ததெல்லாம் இருக்கட்டும் மாமா, எதுக்காக அவங்க கூட இப்ப நீங்க பேசிட்டு இருந்தீங்க, அதுவும் அவ்வளோ 10 லட்சம் ரூபா பணத்தை அவனுக்கு கொடுத்துருக்கீங்க, ஒழுங்கு மரியாதையா உண்மையை சொல்லுங்க, எதுக்காக நீங்க அவ்வளோ பணத்தையும் அவன்கிட்ட கொடுத்தீங்க சொல்லுங்க அப்படின்னு போதும் ராகவ் வந்து பயந்துட்டு இருக்காங்க. ஐயோ பணம் கொடுத்ததையும் வீரா பார்த்துட்டா போல இருக்கே அப்படின்னு, என்ன மாமா என்ன பொய் சொல்லலான்னு யோசிக்கிறீங்களா? இங்க பாருங்க, ஒழுங்கு மரியாதையா நீங்க இப்போ உண்மையை சொல்ல போறீங்களா இல்லையா? எதுக்காக அவனுக்கு நீங்க 10 லட்சம் ரூபாய் பணம் கொடுத்தீங்க சொல்லுங்க அப்படின்னு போதும் இந்த பக்கம் நம்ம ராகவ் வந்து மாறனுக்கு சத்தியம் பண்ணி கொடுத்துருப்பாங்க.
அதை வந்து யோசிச்சு பார்த்துட்டு, வீரா நான் சொல்றது கேளு வீரா, அவனுக்கு கொடுத்ததே அப்படின்னு போது சொல்லுங்க, எதுக்காக கொடுத்தீங்க அப்படின்னு போது, இங்க பாரு, இப்போ அவன் மாறனுக்காக எதிராக வந்து சாட்சி சொல்லிட்டு இருக்கான் இல்லையா, அதனாலதான் வீரா நீ மாறனுக்கு எதிராக சாட்சி சொல்லக்கூடாதுன்னு அவனுக்கு நான் 10 லட்சம் ரூபா பணம் கொடுத்தேன். கண்டிப்பா இனி அவன் மாறனுக்கு எதிர்ப்பா கோர்ட்ஸ்ல வந்து சாட்சி சொல்ல மாட்டான், அதனால மாறனும் அரெஸ்ட் ஆக மாட்டான் அப்படின்னதும் வீரா அதிர்ச்சி ஆறாங்க. இல்ல மாமா, நீங்க சொல்றது பொய்யா இருக்கு, ஒழுங்கு மரியாதையா இப்போ உண்மையை சொல்ல போறீங்களா இல்லையா, இல்ல வீட்டுல இருக்கிற எல்லார்கிட்டையும் இந்த பண விஷயத்தை பத்தி பேசவா அப்படின்னு போது, வீரா பிளீஸ் வீரா, உன்னை கெஞ்சி கேட்கிற மாறன் எனக்காக எவ்வளவு விஷயம் பண்ணிருக்கான், இது கூட நான் மாறனுக்காக பண்ண மாட்டேனா, அவனை காப்பாத்துறதுக்காக தான் பொய் சாட்சி சொல்ல சொல்லி இவன் கிட்ட நான் இவ்வளவு பணம் கொடுத்தேன், மற்றபடி எந்த நோக்கமும் இல்ல அப்படின்னு ராகவ் வந்து பொய் சொன்னதும், என்ன மாமா பேசிட்டு இருக்கீங்க, 1 லட்சமா 2 லட்சமா 10 லட்சம், அதுவும் மாமாவுக்கு தெரியாம தூக்கி கொடுத்துருக்கீங்க, இந்த விஷயம் மட்டும் மாமாவுக்கு தெரிஞ்சா உங்க நிலைமை என்ன ஆகும் தெரியுமா, அதுவும் பணத்தை திருடி கொடுத்துருக்கீங்க, இந்த விஷயம் மாமாவுக்குன்னு வீட்டுல இருக்கிற எல்லாருக்கும் தெரிஞ்சா நீங்க ஒரு திருடன்னு தான் பேர் வாங்குவீங்க. இங்க பாருங்க, அதெல்லாம் ஒண்ணு இல்ல, நியாயம் யார் பக்கம் இருக்கோ அது கண்டிப்பா நல்லபடியா சரியா நடக்கும், ஒழுங்கு மரியாதையா அந்த ரவுடி கிட்ட பணத்தை வாங்கிடுங்க, இல்லைன்னா கண்டிப்பா அந்த விஷயத்த நான் மாமா கிட்ட சொல்லுவேங்கிற மாதிரி வீரா வந்து சத்தம் போடுறாங்க. இதோட இந்த ப்ரோமோ முடிச்சிருது.